வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக இந்த நாளில் நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி நீதிமொழிகள் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம். செம்மையானவர்களின் ஜெபமோ அவருக்கு பிரியம். செம்மையானவர்களின் ஜெபம் என்ற ஒரு தலைப்புல உங்களோடு பேசுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த செம்மையானவர்கள் என்றால் செம்மை, நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், நீதிமான்கள், நீதியை மாத்திரம் செய்கிறவர்கள், நன்மையை மாத்திரம் செய்கிறவர்கள், நேராய் பார்க்கக்கூடியவர்கள். அவர்களுடைய பார்வையில உண்மை இருக்கும், அவர்களுடைய பேச்சில உண்மை இருக்கும், கபடு இருக்காது, பொய் இருக்காது, குற்றம் இருக்காது. அப்படிப்பட்டவர்களுடைய ஜெபம் எப்படி இருக்கும் என்றால் தேவனுக்கு பிரியமாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. செம்மையானவர்கள் புறங்கூற மாட்டார்கள், செம்மையானவர்கள் கோல் மூட்ட மாட்டார்கள், செம்மையானவர்கள் சண்டை போட மாட்டார்கள், செம்மையானவர்கள் கெட்ட வார்த்தை பேச மாட்டார்கள், செம்மையானவர்கள் திருட்டு பார்வையில பார்க்க மாட்டார்கள், செம்மையானவர்கள் எந்த ஒரு பாவமும் செய்ய மாட்டார்கள். செம்மையானவர்கள், அப்படிப்பட்டவர்கள் தேவ சந்நிதியில வரும் பொழுது மற்றவர்களை குறையும் சொல்ல மாட்டாங்க. தேவனிடம் அவர்களை குறித்துள்ள குறைகளை சொல்லி நிறைவை பெற்றுக்கொண்டு செல்வார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு பாவியான மனுஷன் தேவனிடம் வந்து அழகாக சொல்லுகிறார், ஆண்டவரே, பாவியாகிய என் மேல் நீர் கிருபையாக இரும் என்று. பாவியாகிய என் மேல் மன இறங்கும், நான் பாவம் செய்தேன், உமக்கு விரோதமாக பாவம் செய்தேன், வரத்துக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று சொல்லுகிறார். அவருடைய ஜெபம் கேட்கப்பட்டது, அற்புதம் நடந்தது. ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை உன்னுடைய அந்த செம்மையானவர்களுடைய குணம் உன் வாழ்க்கையில இல்லாமல் இருக்கும் என்றால் நீ தேவனுடைய பார்வையில உன் ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கிறது என்று அர்த்தம். தேவன் அந்த ஜெபத்தின் மேல் பிரியம் வைக்கவில்லை என்று அர்த்தம். இந்த இடத்துல வந்துட்டு ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்கல, ஏன் ஏன் என்று யோசிக்கிறதை காட்டிலும் உன் ஜெபம் கேட்கப்படக்கூடிய கிரியைகளை நீ செய். என்ன கிரியை என்றால் செம்மையாக நட, நேர்மையாக நட, நேர்மையாக பேசு, நேர்மையாக பாரு, நேர்மையாக சிந்தி, நேர்மையாக யோசி, நேர்மையானதை மாத்திரம் செய்.
நேர்மையான வழியில மாத்திரம் நட. நடக்கும் பொழுது அப்படிப்பட்டவர்களின் ஜெபம் தேவனுக்கு பிரியமா இருக்கும். அதை கேட்டு உனக்கு உடனே பதில் தருவார். அதனால ஆண்டவரே, என்னால நடக்கவே முடியல, நான் நடக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு நாள் இருக்கிறேன், ஆனா ரெண்டு நாள் இருக்கிறேன், மூணாம் நாள் என்னுடைய பழைய குருடி கதவை திறடி மாதிரி என்னுடைய குணத்துக்கே போயிடுறேன்ப்பா அப்படின்னு உன்னுடைய குணங்கள் இருக்கும் என்றா நீ வந்து ஆண்டவரிடம் ஒப்பு கொடு. ஆண்டவரே, நீங்க என்னை நடத்துங்க அந்த வழியிலன்னு. நிச்சயம் அவர் உன்னை நடத்துவார். அவர் உன் கரத்தை பிடித்து நடத்துவார். அந்த வழியில உன்னை கொண்டு போய் அற்புதமாக நடத்துவார். சோர்ந்து போகாத, தைரியமா இரு. இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.